Welcome to Sasi media. இன்றைக்கி வந்து எஃப்ஜே வந்து நம்ம அமித் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார் இல்லையா? அந்த குற்றச்சாட்டில் அதை நிரூபிக்கிறதுக்காக உள்ள தீபக் வந்திருந்தார். அதை சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தோம். அதில் நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அப்புறம் விஜய் சேதுபதி அமித்தை ரோஸ்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. இது நான் வந்து உறுதியாக சொல்லலை, நான் கேள்விப்பட்ட விஷயம். ஓகேங்களா? இதை கன்ஃபார்மாக நான் சொல்லிக்கிறேன். உறுதியாக எனக்கு தெரியல. சோஷியல் மீடியாவில் இந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில யூடியூப் சேனலில் இந்த வீடியோ வந்திருக்கு, அதாவது இந்த கண்டென்ட் சம்மந்தமாக வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதை பற்றி கேள்விப்படும்போது நானும் ட்விட்டர் இதிலலாம் போய் கொஞ்சம் பார்ப்பேன். சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி என்ன மீம்ஸ் வருது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் அமித்தோடைய வீடியோ ஒன்று வந்திருந்தது, அதை போய் பார்த்தேன். ஓ, இதான் விஷயமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஓகே, எஃப்சிஏவுடைய குற்றச்சாட்டு என்னவா இருந்தது அப்படின்னா, எனக்கு கொடுத்த கிரெடிட்டை வந்து அவர் எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான். அது அவரே ஒத்துக்கிட்டார். ஓகேங்களா? அது ஒத்துக்கிட்டாரு அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் காலைல வீடியோ போட்டதுக்கப்புறம் கொண்டு போய் யோசிச்சு பார்த்தேன். ஒரு ஹெட்டாக இருக்கிறவங்க ஒரு விஷயத்தை வந்து சப்மிட் பண்ணுறாங்க, அவங்க நல்லா இருக்குன்றாங்க, ஓகேங்க thank you அப்படின்ட்டு அவர் வந்துட்டார். ஓகேவா? அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணது நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க, ஓகே அப்படின்ட்டு அவர் வந்துட்டார். புரியுதுங்களா? அதை வந்து பெருசாக டீப்பாக அவர் எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறது தான். இதை எஃப்ஜே வந்து பிடிச்சிக்கிட்டு நான் ஐடியா கொடுத்தேன், எனக்கு வந்து பாராட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு. சரி நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அவரே ஒத்துக்கிட்டாரு. நேற்று அது பேசப்பட்டு அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சாச்சு. ஆனால் அதை இன்னைக்கு எடுத்துகிட்டு வரணுன்ற அவசியமே இல்லை. அப்படி பார்த்தா நிறைய விஷயங்கள் இந்த வீட்டில் அட்ரஸ் பண்ணாமலே இருக்குது. இது எது என்ன எஃப்ஜேவுக்காக எடுத்துகிட்டு வந்த விஷயமா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த கான்வர்சேஷன் ரொம்ப பெருசாக போயிருக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஆனால் போயிடுச்சு. அப்போ தான் அரோரா ஏஞ்சி சொல்கிறாங்க, சார் இவர் வந்து பீட் பாக்ஸிங் பண்ணார், முத நாள் நல்லா இருந்ததுன்னு பிரியங்காவே சொன்னாங்க, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அமித் பார்கர் சொல்கிறாரு, இல்லை சார் அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து அது வேணான்னு சொல்லிட்டேன் சார். ஆனால் யார் சொன்னா அப்படின்னும் போது ஃபஸ்ட்டே சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அப்படியா தீபக்கை கூப்பிட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்றாரு. ஓகேங்களா? அவர் கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தீபக்கு வராராம். வந்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட எஃப்ஜே பீட் பாக்ஸிங் பண்ண வேணாம்னு நான் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அப்போ ரோஸ்ட் வந்து இவருக்கு நம்ம அமித் பார்கவுக்கு வந்து விழுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நடந்தது உண்மையிலே வேறு. அதுக்கான ஒரு ஆதாரம் இருக்குது. இதை போட்டால் கொஞ்சம் பிரச்சனை வரும் தான், இருந்தாலும் பொய்ன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை சொல்லாமல் இருக்க தேவையில்லை இல்லையா? அதை சொல்லி தானே ஆகணும். அதனால தான் இதை போடுறேன். உண்மையிலே என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள் இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும்.
அந்த பீட் பாக்ஸிங் கொஞ்சம் குறைங்க. அந்த பீட் பாக்ஸிங் கொஞ்சம் குறைங்க.
ஸோ இதுதான் நடந்திருக்கு. அதாவது அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, அமித் போய் கேட்குறாரு, சார் நான் வந்து அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அப்போ இவர் சொல்கிறாரு தீபக்கு, சார் உங்களுக்கே தெரியும் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களுடைய திறமை என்ன ஸ்கில் என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அதை நீங்கள் இது பண்ண வேண்டாம், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னும் போது அப்போ பக்கத்தில் இருக்க மஞ்சரி சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் வந்து பண்ணுங்க, ரிப்பீட்டடாக பண்ண வேண்டாம், ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதை விட புதுசு புதுசாக பண்ணுங்க, பீட் பாக்ஸிங்லாம் பண்ணியாச்சு அப்படின்னும் போது மஞ்சரி சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு தீபக்கு, ஆமாம் பீட் பாக்ஸ் எல்லாம் குறைச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஓகேங்களா? அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, பீட் பாக்ஸிங்லாம் ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்ட்டாங்க மஞ்சரி, புதுசாக ஏதாவது பண்ணுங்க, ஆமாம் ஆமாம் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிட்டாரு. ஆனால் அதை வந்து அங்கே மாற்றி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ கடைசியில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இது வந்து வீடியோ வந்து இப்பயும் நான் சொல்கிறேன், தீபக்கை குற்றம் சொல்வதற்காக நான் இந்த வீடியோ எடுத்து போடலை, அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு செய்தி வந்திருக்கு, அந்த செய்தி அது கிடையாது, அமித் பார்கவ் மேலே தப்பு கிடையாது, அவருடைய கேம் மேலே நமக்கு நிறைய விமர்சனம் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நான் வந்து இப்போ இங்கே கொண்டு வரல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே தப்பு கிடையாது அப்படிங்கிறத சொல்ல தான் வரேன். ஒருவேளை இன்னைக்கு எபிசோடில் இது நடக்காமல் போய் இல்லை விஜய் சேதுபதி அவர் ரோஸ்ட் பண்ணாமல் தீபக் வந்து இல்லை இல்லை நான் சொன்னதான் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, தூக்கி போட்டுடலாம். ஒருவேளை அப்படி சொல்லாமல் இல்லை நான் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக தேவைப்பட வேண்டிய ஒன்று தான் அப்படிங்கிறது தான். சரி, தொடர்ந்து நம்ம சேனலில் பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்டுகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.